வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணியின் பிரதான செய்தியுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ்,
சுகந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
2019ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் 45 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆதரவாக வாக்களிப்பு. அலரி மாளிகையில் மிலேனியம் சேலஞ்ச் அலுவலகம் ஸ்தாபிக்கப்படவில்லை, அமெரிக்க தூதரகம் தெரிவிப்பு. லன்சா ரஞ்சன் சபையில் வாக்குவாதம். பாடசாலை மாணவர்களும் கலரியிலிருந்து வெளியேற்றம். இலங்கை கடல் எல்லையை மீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 18 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில். பண்டாரகம பிரதேச சபை அமர்வில் அமளி துமளி.
இனி விரிவான செய்திகள். 2019ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் 45 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 119 வாக்குகளும் எதிராக 74 வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளன.
ගරු මුදල් අමාත්‍යතුමා.
ඔව් ගරු කතානායකතුමනි, පනත් කෙටුම්පත දැන් තුන්වෙනි වර කියවීම යුතුයයි මම යෝජනා කරමි.
Third reading. Divide. Voting starts.
Tamil தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பன வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளன. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியினர் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்துள்ளனர். இதேவேளை sri lanka சுதந்திர கட்சியினர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு எத்தனை பேர் வாக்களிச்சாங்க?
எல்லாரும் வாக்களிச்சது.
யாரும் வாக்களிக்கல?
எல்லாரும் வாக்களிச்சது.
செல்வம் அடைக்கலநாதன் வாக்களிக்கலையா?
எனக்கு தெரியாது. அப்படி கேளுங்க.
நீங்க ஆதரவளிக்காமைக்கான காரணம் என்ன?
என்னை பொறுத்தவரை ரெண்டு மூன்று காரணங்கள். ஒன்று, நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் கூடுதலாக எதிர்த்து பேசிட்டு ஆதரித்து வாக்களிக்கிறோம் என்பது என்னால் முடியாது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனை என்பது மிக ஒரு வாழ்க்கை தர சாப்பாட்டு பிரச்சனை எல்லாம் விலைவாசி கூட இருக்கு. அதொன்று, மற்றது ஜெனிவா தீர்மானங்கள், மற்றது காணாம போனாக்கள்கிட்ட பிரச்சனை, இதுகளெல்லாம் ஒரு பக்கம் மெத்தனை போக்க காட்டுற மாதிரி இருக்கு. அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசி போட்டு அதுக்கு ஆதரவு அந்த எதிர்ப்பை நாங்கள் சொல்லி போட்டு திருப்பி ஆதரவாக வாக்களிக்கிறன்றது எனக்கு அது விருப்பம் இல்லை, அதால் வாக்களிக்கிறேன்.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினர் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
முக்கியமாக யுத்தம் நடந்த காலத்தில் பாதுகாப்புக்காக ஏறத்தாழ 150 பில்லியன் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் யுத்தம் முடிந்து 10 ஆண்டுகளுக்கு பிற்பாடு 300க்கு மேற்பட்ட பில்லியன் ரூபாக்கள் இப்பொழுது பாதுகாப்புக்காக ஒதுக்கப்படுகின்றது. இந்த பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிதியின் மூலம்தான் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பௌத்த கோயில்கள் கட்டுவது போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களும் இந்த இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. யுத்தம் முடிந்த பிறகு மிக அதிகப்படியான அளவு நிதி பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படுகின்ற பொழுது அதனை நிராகரித்து அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்பதை விடுத்து அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக வாக்களிப்பது நீங்கள் ஒரு ரெண்டு விதமான நிலைப்பாட்டை, இரட்டை நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பதைத்தான் காட்டுகின்றது. ஒரு பக்கத்துக்கு அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும், மற்ற இரண்டாவது பக்கத்தில் அரசாங்கத்தை ஏசுவது போல் ஏச வேண்டும். தமிழ் மக்களை அல்லது தமிழ் மக்களின் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். எங்களது கட்சி மிக வன்மையாக கண்டிக்கின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய 14 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த ஒரு மாத காலமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே அரசாங்கம் கூடுதலான நிதியை பாதுகாப்புக்கு ஒதுக்கி இருக்கிறது, அரசாங்கம் காணிகளை விடுவிக்கவில்லை, அரசாங்கம் வடகிழக்கிலே பௌத்த மயமாக்கலை செய்கின்றது போன்ற பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். வழமையாக இந்த 4 வரவு செலவு திட்டத்திலேயும் இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துவிட்டு பின்னர் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரித்து வாக்களிக்கிற நிலைமை தான் கடந்த 3 வருட காலம் நடந்தது. இன்றைய தினமும் இந்த 14 பேரும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கின்ற ஒரு நிலைமை தான் தொடர்கிறது.
பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
The two issues of utmost importance to the country today, in my view, are one.
இலங்கை எந்தவிதமான விசாரணைகளையும் முன்னெடுக்கவில்லை, உள்ளக விசாரணைகளை கூட முன்னெடுக்கவில்லை என்பதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் குறிப்பிட்ட சில அம்சங்களை நடைமுறைப்படுத்தவும் இல்லை. இலங்கையின் பார்வையில் இலங்கைக்கு ஒரே ஒரு அறிக்கையே உள்ளது. கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்கான அறிக்கையும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 2009ஆம் ஆண்டில் எவ்வாறான நிலைப்பாட்டில் நான் கருத்து தெரிவித்தேனோ அதனையே தெரிவிக்கின்றேன். யுத்தம் தமிழ் மக்களுக்கு செலுத்திய தாக்கம் வடகிழக்கில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வான்வழி குண்டு தாக்குதல்கள், தொடர் வான்வழி தாக்குதல்கள், மேலும் ஒவ்வொரு நாளும் குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றன. நான் சில தரவுகளை வழங்கியுள்ளேன். உணவு பற்றாக்குறை, மருந்து, கூடாரம், குடிநீர், சுகாதார பற்றாக்குறைகள் நிலவின. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்த நவநீதம் பிள்ளை, அதேபோன்று அதற்கு முன்னர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்த மேடம் லிஸ் ஹாபர் மற்றும் இலங்கையில் மனித உரிமைகள் வன்முறைகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட சர்வதேச வல்லுநர் குழுமத்தின் தலைவியாக இருந்த மேடம் பகவதியும் அறிக்கை வெளியிட்டுள்ளனர்.
சூழவும் கடல்களை கொண்டுள்ள இந்த நாட்டில் கடற்தொழில் என்பது வெறுமனவே ஒரு வெற்றிலைப்பாக்கு கடையை விட மோசமான நிலையிலே தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விவசாயத்துறை என்பது இன்னமும் சில காலங்களில் நமது மக்களுக்கு தொல்பொருளாகிவிடுமோ என்ற சந்தேகத்தையே ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நாடு கொண்டிராத வளங்கள் இல்லை. அந்த வளங்களை பொருளாதாரமாக்கிக் கொள்வதற்கு இன்னமும் போதிய தூர நோக்கிற்கான திட்டங்கள் இல்லை. இருப்பதையெல்லாம் விற்று விற்று கடன்களை செலுத்தி கொண்டும் இந்த செயல்பாடுகளையே மேற்கொண்டு வருவதற்காக மேலும் மேலும் கடன்களை பெற்றுக்கொண்டும் காலத்தை கழித்து கொண்டிருப்பதால் எவ்விதமான பயன்களும் ஏற்பட போவதில்லை.
2242 பேர் முதல் முதலாக ஏஆர் அவர்கள் காலத்திலே தொண்டமானவர்கள் ஆசிரியர் தொழில் பெற்றுக் கொடுத்தார். இது என்ன செய்தோம்னு கேட்கிறார்கள். வீடு கட்டினது கௌரவ சௌமியமூர்த்தி தொண்டமான் காலத்தில் இருந்தும் கௌரவ சந்திரசேகரன் காலத்திலிருந்தும் தனி வீடும் மாடி வீடும் இரட்டை வீடும் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்ட வீடுகள் கிட்டத்தட்ட 34,000 பேர் 34,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் கட்டுகிறோம் என்று 300 400 கட்டுகிறோம், 500 கட்டுகிறோம் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்திய அரசாங்கத்துக்கு முதல் முதல் நாடியது நாங்கள் தான். ஒவ்வொரு வருடங்களும் சம்பள பிரச்சனையை பேசி இன்று 750 ரூபாய் வாங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
கிட்டத்தட்ட 94ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு வரைக்கும் டக்ளஸ் சிவானந்தாவினுடைய அரசாங்கத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சி இங்கே நடைபெற்றிருந்தது. அந்த காலப்பகுதியிலே பல ஆயிரக்கணக்கானவர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. இந்த அவசரகால சட்டம் நிறைவேற்றப்படுவதிலே வந்து அதற்கு முழுமையான ஆதரவை வழங்கியர் என்ற அடிப்படை EPDP உறுப்பினர்கள் ஆயுதங்களோடு இராணுவத்தோடு சேர்ந்து இயங்கினார்கள். பெருமளவான மக்களுடைய கடத்தல்கள், கொலைகள், சித்திரவதைகளிலே வந்து அவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. பல ஜனாதிபதி ஆணைக்குழுக்களிலே மக்களுடைய வாக்குமூலங்களிலே EPDP அமைப்பினருடைய பெயர்கள் கூட குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. டக்ளஸ் சிவானந்தாக்கு இந்த கடத்தல்கள் கொலைகளிலே சம்பந்தம் இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர் ஜெனீவாவுக்கு சென்று சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையிலே அவர் நேரடியாக முன்வைத்திருக்கலாம். இவர்கள் அந்த சம்பவத்திலே ஏதோ ஒரு வகையிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவர்களுடைய அமைப்புகள் சம்பந்தப்பட்ட காரணத்தினாலே இவர்கள் அதனை மூடி மறைப்பதற்கு முற்படுகின்றார்கள்.
தமிழ்தந்தி பத்திரிகையில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் பிரிகேடியர் பால்ராஜ் தொடர்பான கட்டுரை பிரசுரிக்கப்பட்டமை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தின் நீதவான் அந்தோனிசாமி பீட்டர் பால் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தமிழ் தந்தி பத்திரிகை சார்பில் சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் தலைமையில் சட்டத்தரணிகளான விஸ்வலிங்கம் மணிவண்ணன், விஸ்வலிங்கம் திருக்குமரன், ரிஷிகேஷன் ஆகியோர் மன்றில் ஆஜராகியிருந்தனர். மனுதாரர் சார்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மன்றில் ஆஜராகியிருந்தனர். பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள கட்டுரையை எழுதிய ஊடகவியலாளரும் மன்றில் இன்று ஆஜராகிறார். தமிழ் தந்தி பத்திரிகையில் வெளியான பிரிகேடியர் பால்ராஜ் தொடர்பான கட்டுரைக்கான மூலத்தை வெளியிடுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்றும் மன்றில் கோரியிருந்தனர். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு அமைய தமிழ் தந்தை பத்திரிகை இழைத்த தவறு யாது என மன்றில் கேள்வி எழுப்பிய சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் இது ஒரு பிராந்திய பத்திரிகை அல்லவெனவும் குறிப்பிட்டிருந்தார். ஏனைய பத்திரிகைகளில் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறான கட்டுரைகள் பிரசுரமாகியுள்ள நிலையில் தமிழ் தந்தை பத்திரிகையை மாத்திரம் இலக்கு வைத்து ஏன் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது எனவும் இதன்போது சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் மன்றில் வாதிட்டுள்ளார். ஊடக சுதந்திரத்துக்கு அமைய குறித்த கட்டுரைக்கான மூலத்தை வெளியிட முடியாது எனவும் தமிழ் தந்தை பத்திரிகை சார்பில் சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் மன்றுக்கு அறிவித்துள்ளார். இவற்றை கிரமமாக ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவான் அந்தோனிசாமி பீட்டபால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
18 ஆவணங்களை அமைத்து நாங்கள் அந்த நீதிமன்றத்திலே சட்ட ஆட்சேபனைகளை எழுப்பியிருந்தோம். அதிலே குறிப்பாக இந்த பத்திரிகை வந்து கொழும்பிலே வெளியாகிற, கொழும்பிலே காரியாலயத்தை கொண்டிருக்கின்ற பத்திரிகை, அதற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு கட்டளையை பெற்றிருக்க முடியாது என்பது எங்களுடைய ஆதங்கம். அத்தோடு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள்ளே ஒரு குற்றம் நிகழ்ந்திருந்தால் மட்டுமே அதாவது பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அங்கே அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்க முடியும். ஆகவே ஏனைய பத்திரிகைகளிலே விடுதலை புலிகளின் பற்றியும் பால்ராஜ் பற்றியும் பெருமளவிலான தகவல்கள் இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட விடயங்களை மட்டும் வைத்து தமிழ் தந்தியை இலக்காக வைத்து செய்கின்ற அந்த விசாரணை வாக்குமூலம் சம்பந்தமாகவும் நாங்கள் நீதிமன்றத்திலே முறையிட்டிருந்தோம். எங்களுடைய ஆவணங்களையும் சட்ட ஆட்சேபனைகளையும் ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இன்றைய தினம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருந்தது. சர்வதேச சட்ட நியமங்களையும் ICCPR மற்றும் கலிபோர்னியா அமெரிக்காவிலே தீர்க்கப்பட்ட வழக்குகளை ஆதாரமாக கொண்டு பத்திரிகையினுடைய சுதந்திரம் பற்றி பேசியிருந்தது. ஆகவே இந்த நீதிமன்ற எல்லைக்குள்ளே இந்த விடயங்கள் நடைபெறவில்லை, ஆகவே அங்கே குற்றம் ஒன்று இழைக்கப்பட்டதற்கான ஏதுநிலைகள் இல்லை என்கின்ற வகையிலே நீதிமன்றம் தன்னுடைய சட்ட விளக்கங்களை அங்கே கொடுத்து இன்றைய தினம் தமிழ் தந்தி பத்திரிகைக்கு எதிராக பயங்கரவாத பிரிவினர் செய்திருந்த அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது.
சட்டவிரோதமாக கனடா செல்வதற்கு முயற்சித்த 26 பேர் கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் 13 வயதான சிறுவன் ஒருவனும் அடங்குவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த நிலையில் இவர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, கல்முனை, கிளிநொச்சி உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முகவர் ஒருவருக்கு பணம் செலுத்தி இவர்கள் கனடாவிற்கு செல்ல முயற்சித்துள்ளனர். 1,45,000 ரூபாய் பணம் செலுத்தியதற்கான பற்றுச்சீட்டு சந்தேக நபர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 3ஆம் தேதி கனகபுரம் பகுதியில் உள்ள குறித்த வீட்டிற்கு இவர்கள் சென்றுள்ளனர். அங்கிருந்து 45 நாட்களுக்குள் படகு மூலம் கனடா அழைத்து செல்வதாக முகவர் அறிவித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இலங்கை கடல் எல்லையை மீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 18 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தமிழக மீனவர்களை பருத்தித்துறை நீதவான் நளினி கந்தசாமி முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் தமிழக மீனவர்கள் 18 பேரும் கடற்படையினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்களின் 3 படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா மற்றும் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க ஆகியோருக்கிடையில் பாராளுமன்றத்தில் இன்று கடும் வாத பிரதிவாதம் இடம்பெற்றது. விவாதத்தின் போது தெரிவிக்கப்பட்ட பொருத்தமற்ற பகுதிகளை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
ETI ප්‍රශ්නය පිළිබඳව
ETI பிரச்சினை தொடர்பில் அவதானம் செலுத்தும் போது 2 வருடங்களாக 36,000 குடும்பங்கள், 36 பில்லியன் 2 லட்சம் மக்கள் என்று பாரிய பிரச்சனையை எதிர்நோக்கியுள்ளனர். கோல்டன் கீ விடயத்தில் கொத்தலாவல சிறைக்கு அனுப்பப்பட்டார். மக்கள் வைப்பிலிட்ட பணம் மீள செலுத்தப்படாமையால் சிறைக்கு அனுப்பப்பட்டார். எனினும் ETIயில் சோமா எதிரிசிங்க அம்மணியின் பிள்ளைகள் பணிப்பாளர்களை ஏன் சிறைக்கு அனுப்பவில்லை? ETIயின் பணிப்பாளர்களுக்காக ரஞ்சன் ராமநாயக்கவே முன்னிற்கின்றார். திருடனை திருடன் என்றே கூற வேண்டும் என்றும் உண்மைக்காக முன்னிற்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். ETIயின் பணிப்பாளர்களை திருடர்களை திருடர் என ஏன் கூறவில்லை
කියලා. ඒවා ඉල්ලන්නේ නැහැ. මොකද
என ரஞ்சன் ராமநாயக்கவிடம் நாம் கேட்கின்றோம்.
එතුමා වැදගත් විදියට කතා කරන්න.
ඔව්, අවසන් කරන්න.
තමුන්නාන්සේ රංජන්
நீங்கள் ரஞ்சன் ராமநாயக்கவை சிறந்தவராக வர வேண்டாம். சோமா எதிரிசிங்கவின் ஆவணத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது? ரஞ்சன் ராமநாயக்க நடித்த அனைத்து திரைப்படம்.
ඒ ෆිල්ම් වන් ෂොට් රෝස වසන්තේ රංජන් රාමනායක මහත්තයා
அவர் அதனை பத்திரிகைக்கு கூறியிருந்தார்.
මේ නෝ මිනිහා.
ඔබ වෙලාවේ
நீர்கொழும்பு மக்கள் இதனை கேட்டுக்கொள்ளுங்கள். விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்த போது
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක නෙවෙයි. ගරු නිමල් ලන්සා මන්ත්‍රීතුමා කතා ඔබතුමා කතා කරන්න.
ළමයි ටික මේ රටේ ජනතාවට පොළු තියලා නැද්ද? ඒ අයට බඩ යන්න ඕනේ නැද්ද? ඒ අයට එන ගන්න ඕනේ නැද්ද?
ETI விடயத்தில் நீங்களே முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும்.
අවසන් කරන්න.
ෆිල්ම් ටික මේ ගහගන්න රංජන් රාමනායක මහත්තයා තමුන්නාන්සේගේ නෙමෙයි මම Ranjan රාමනායකලා මනෝ මගේ නම
විනාඩියකින් අවසන් කරන්න. ඔබතුමාට අවස්ථාවක් Honorable Ranjan Ramanayake. Honorable Ranjan Ramanayake. Honorable
ලංසා මහත්තයෝ මේ අහන්න කලබල
லன்சா அவர்களை குழப்பமடைய வேண்டாம்.
ගරු සභාපතිතුමනි
විනයගරුකව වචන හුවමාරු කරගන්න.
விவாதத்தை பார்க்கும்போது கலரியில் உள்ள பிள்ளைகளை வெளியேற்றுமாறு யோசனை முன்வைக்கின்றேன்.
දෙකක් ජන
2 லட்சம் மக்களின் பணத்தை சூறையாடிய இவர்களை தூக்கிலிட வேண்டும்.
ඕනේ මුන්වා.
අකිල විර
இங்கு பாடசாலை மாணவர்கள் வந்துள்ளனர். உரிய சொற்களை பயன்படுத்துங்கள்.
මේ වචන පාවිච්චි කරද්දී මොකක් හරි ක්‍රමවේදයකට පාවිච්චි කරන්න මේ ඊයේ මම නැතුව
ඔව්. නිමල් ලන්සා මන්තුමා
நேற்று நான் இல்லாத போது பேசினர், நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
අදාළව ඔබතුමාගේ
විවාද කරගෙන යමු.
බොහොම ස්තුතියි.
ඔබතුමාට මම ගරු කරනවා.
ඔබතුමා කතා කරන්න.
හැබැයි මේ රංජට මං
ரஞ்சனுக்கு நான் மதிப்பளிக்க மாட்டேன்.
ඔබතුමා කතා කරන්න.
මේ රංජ ඇවිල්ලා ඇමරිකාවේ වැඩ කළේ.
ලන්සා මන්තුමා
මේ ළමයි ඉන්න උඩ තමුන්නාන්සගේ තිත්ත වැල්ලලා රංජන් රාමනායක තමා මේ පැහැදිලිවම
ගරු මන්තුමා විනාඩි 2ක් ඔබතුමාට තියෙනවා.
ETI நிறுவனத்தினர் ஏன் சிறையில் அடைக்கப்படவில்லை? நாட்டில் 2 சட்டங்களா? நாட்டில் ஒரே சட்டமே காணப்பட வேண்டும். இது உங்களின் அரசாங்கம். எமது தரப்பில் தவறுகள் காணப்பட்டால் அதனை தண்டிப்போம். எமது அரசாங்கம் அல்ல.
තමුන්නාන්සේ කොන්නේ ගලවන්න කියන්නේ. කොන්නේ ගලවන්න කියන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி இங்கிருக்கும் போதே உரையாற்ற கிடைத்தமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
හිටපු ජනාධිපතිතුමා මෙතන ඉද්දිම මේ කතාව කරන්න ලැබීම ගැන මම සන්තෝෂ වෙනවා.
நீர்கொழும்பில் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சுற்றி வளைத்த போது யுத்த
නාකොටික්ස් එකෙන් වටලපු
இதேவேளை பாராளுமன்ற பார்வையாளர் பகுதியில் இருந்த பாடசாலை மாணவர்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டிய நிலை இன்று மாலை ஏற்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லாங்சா மற்றும் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க ஆகியோருக்கு இடையிலான விவாதத்தின் போது தகாத வார்த்தைகள் கூறப்பட்டமையே இதற்கு காரணமாகும். பாடசாலை மாணவர்களை வெளியேற்றுமாறு சபையிலிருந்து வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்வையாளர் பகுதியில் இருந்த பாடசாலை மாணவர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கு பாராளுமன்ற அலுவலக ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்தனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன.
கொழும்பு குப்பைகளை புத்தளம் அருவக்காட்டில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்தளத்தில் இன்று கவனஈர்ப்பு பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. புத்தளம் பாடசாலைகளின் மாணவர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். புத்தளம் கருப்பு தரவை சந்தையில் ஆரம்பமான பேரணி புத்தளம் கொழும்பு முகத்திடல் வரை சென்றது. கவனஈர்ப்பு பேரணி காரணமாக கொழும்பு புத்தளம் பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன்போது போலீசாருக்கும் கவனஈர்ப்பு பேரணியில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. வீதியை மறைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
மாத்தளை கந்தேனுவர பிட்டகந்தகம பகுதியில் 2 மாதங்களுக்கும் குறைந்த வயதுடைய சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
மாத்தளை பிட்டகந்தகம பகுதியின் பிரதான வீதியில் இன்று அதிகாலை இந்த சிசு கைவிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய சிசு மீட்கப்பட்டு மாத்தளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினார். குறித்த பகுதியில் இன்று அதிகாலை முச்சக்கர வண்டியொன்று பயணித்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தியுடன். இனி மேலும் சில உள்நாட்டு செய்திகள். அண்மையில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் அலுவலகம் ஒன்று அலரி மாளிகையில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்திடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது.
மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் அலுவலகம் ஒன்று இலங்கையில் ஸ்தாபிக்கப்படவில்லை என மின்னஞ்சலூடாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. எனினும் ஒருங்கிணைப்பு செயற்பாடுகளுக்காக நபரொருவர் இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தில் சேவையாற்றுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவின் பாராளுமன்ற வெளிக்கொணர்வை அடுத்து மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனம் தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் அலுவலகம் ஒன்று அலரி மாளிகையில் செயற்பட்டு வருவதாகவும் அதனூடாக நாட்டின் காணி தொடர்பான கொள்கைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறப்பட்டது. அமைச்சர் சாகல ரத்நாயக்க இந்த குற்றச்சாட்டை நிராகரித்தார். எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச இதனை உறுதிப்படுத்தும் வகையிலான கடிதம் ஒன்றை நேற்று சபையில் சமர்ப்பித்தார். மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தேசிய ஆலோசகர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் என ஆர் சிறிவர்தன என்ற நபரை மேற்கோள் காட்டி காணி மற்றும் பாராளுமன்ற மறுசீரமைப்பு அமைச்சின் செயலாளருக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து வருகை தரும் மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் பிரதிநிதிகளுக்கு அமைச்சர் கயந்த கருணாதிலக்கவுடன் பிப்ரவரி மாதம் 26 அல்லது 27ஆம் தேதி கலந்துரையாடல் ஒன்றை ஒழுங்கு செய்யுமாறு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அலரி மாளிகையின் புதிய கட்டட தொகுதியின் வடக்கு பகுதியில் உள்ள வளாகத்தின் இரண்டாவது மாடி மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இலங்கை அலுவலகம் என அதில் முகவரி குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்க தூதரகத்தின் அறிக்கைக்கமைய அவ்வாறான அலுவலகம் ஒன்று இலங்கையில் இல்லை என்றால் சிறிவர்தன என்ற நபர் அலரி மாளிகையின் முகவரியை போலியாக கூறியுள்ளாரா? பிரதமரின் அனுமதியுடனா அலரி மாளிகையின் பகுதி ஒன்றில் இவ்வாறு உத்தியோகபூர்வமற்ற வகையில் அலுவலகம் ஒன்று நடத்தி செல்லப்படுகிறது? இலங்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் திட்டம் ஒன்று தொடர்பில் மாத்திரமே மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனம் செயற்படுகிறது என அமெரிக்க தூதரகத்தின் மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு அமைய நாட்டின் காணி மற்றும் போக்குவரத்து மறுசீரமைப்பு செயற்பாடுகளில் குறித்த நிறுவனம் தற்போது ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் மேலும் குறிப்பிடுகிறது. சரித் ரத்வத்தை, மங்கள யாப்பா, இந்திரஜித் குமாரசுவாமி ஆகியோர் உள்ளடங்கிய குழு ஒன்றை இலங்கைக்குள் காணிகளை மறுசீரமைப்பது அவசியம் என தீர்மானித்துள்ளதாக மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த காலங்களில் அதிகளவில் பேசப்பட்ட ஜனாதிபதியாலும் விமர்சனத்துக்குள்ளான காணி வங்கி சட்டம் மற்றும் காணி விதிமுறை சட்டம் தொடர்பில் பேசப்பட்டதும் இந்த காலப்பகுதியில் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மாதிவெல ராகுல கல்லூரியின் பெயரை இசுரு கல்லூரியாக மாற்றியமை தொடர்பில் ஆராய்ந்து ஜனாதிபதிக்கு அறிக்கை சமர்ப்பிக்கவுள்ளதாக மேல் மாகாண ஆளுநர் ஆசாத் சாலி தெரிவிக்கின்றார்.
ஷடிபாஷா பரமேஸ்வர தொடகமுவை ஸ்ரீ ராகுல தேரரின் பெயரில் காணப்பட்ட இந்த பாடசாலை கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இசுரு கல்லூரியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 4 மாடிகள் கட்டிடம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்விலேயே பாடசாலையின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதற்கு மேல் மாகாண சபையினால் நிதி வழங்கப்பட்டிருந்தது.
சர்க்குலர் அனுப்பினோம், எந்த விதமான பேர் மாற்றமும் செய்யலைன்னு சொல்லி. அப்படி இருந்தும் கூட இந்த பேர் வைக்கப்பட்டிருக்குது. அதை நாங்க செக் பண்ணி பார்த்தால் நாங்க ராகுல வித்யால எப்படி ஸ்டார்ட் ஆகினோம், எப்படி வந்து எப்படி பேர் வந்து பார்த்துட்டு எப்படி இந்த மாற்றம் கடைசியாக ஜனாதிபதி சொல்லித்தான் நாங்க செஞ்சோம்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்கு. ஆனா ஜனாதிபதிக்கு கேட்டால் ஜனாதிபதி எந்த விதமான ஒப்புதலும் இதுக்கு கொடுத்தில்லை. உடனடியாக இந்த பேரை திரும்ப ராகுல வித்யால வைக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் வந்து கொண்டிருக்கு. நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னா, கவர்னர் ஆஃபீஸால ஃபுல்லா இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதை ரிப்போர்ட்டை நாங்க பிரசிடென்ட்க்கு அனுப்புவோம். பிரசிடென்ட் என்ன டிசிஷன் தராரோ அந்த டிசிஷனை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் டிசிஷன்.
ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டம் தொடர்பில் பல்வேறு பிரச்சினைகள் எழுந்துள்ள நிலையில் அவ்வாறான மற்றொரு திட்டம் தொடர்பில் பிரதி அமைச்சர் நளின் பண்டார சுட்டிக்காட்டினார். உத்தேச புதிய திட்டம் பாரிய முதலீடு என்பது அவரின் கருத்தினூடாக புலப்படுகின்றது. அபிவிருத்தி மூலோபாயங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தக பிரதி அமைச்சர் நளின் பண்டார அரச தகவல் திணைக்களத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து முதலீடு தொடர்பில் தெளிவூட்டினார்.
ඩොලර් බිලියන 14
$14 பில்லியன் பெறுமதியான மற்றொரு எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. 400,20,000 பேரல்கள் நாளை மறுதினம் பெறவுள்ளன. சிங்கப்பூர் நிறுவனம் நேற்று கலந்துரையாடியது. காணி ஒன்றை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தால் இரண்டாவது எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தை விரைவில் ஆரம்பிக்க முடியும் என அவர்கள் கூறினர். இந்த முதலீட்டுக்கு எதிரான பொறாமை மற்றும் குரோதத்துடன் உள்ள வங்குரோத்து அரசியல்வாதிகளே எதிராக பேசுகிறார்கள். இவற்றுக்குள் செயலிலேயே நாம் பதிலளிப்போம்.
ක්‍රියාවෙන් තමයි උත්තර දෙන්නේ කියන එක මතක් කරගන්න.
பிரதி அமைச்சர் கூறும் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்திற்கு சிங்கப்பூரில் உள்ள சுகி எனர்ஜி இன்டர்நேஷனல் என்ற நிறுவனமே முதலீடு செய்ய தயாராவதாக டெய்லி மிரர் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இது 14 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீடாகும். இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் மேலும் 24 பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்பட உள்ளதாக பத்திரிகை செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான பாரிய முதலீடு ஒன்றை மேற்கொள்ள தயாராக உள்ளதாக கூறும் இந்த முதலீட்டாளர் யார்? சுகி எனர்ஜி இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தாய் நிறுவனம் இந்தோனேஷியாவின் பிடி சுகி நிறுவனமாகும். பிடி சுகி நிறுவனம் சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்டுள்ள சில்வர் ஃபாரஸ்ட் நிறுவனத்திற்கு சொந்தமானதாகும். பிடி சுகி நிறுவனம் தொடர்பில் பனாமா ஆவணங்களின் ஊடாக வெளிக்கொணரப்பட்டுள்ளமை நாம் மேற்கொண்ட ஆய்வுகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் பாரிய முதலீட்டை செய்வதற்கு முன்வந்துள்ள இந்த நிறுவனம் சட்டப்பூர்வமற்ற வரிச்சலுகைகளை பெற்றுக் கொள்வதற்காக பிரிட்டிஷ் வெர்ஜின் ஐலண்டில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் என பனாமா ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்திற்கு சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் நிறுவனம் முதலீடு செய்துள்ளதுடன் உத்தேச புதிய திட்டத்தின் முதலீட்டாளர் சில்வர் ஃபாரஸ்ட் நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர்பை புரிந்து கொள்ளாமலா பிரதியமைச்சர் நளின் பண்டார இவ்வாறு கருத்து தெரிவிக்கிறார். தொடர்ந்தும் நாம் அவதானத்துடன்.
ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் மோதல் காரணமாக பண்டாரகம பிரதேச சபையின் இன்றைய அமர்வு சூடுபிடித்தது. பண்டாரகம பிரதேச சபையின் இன்றைய சபை அமர்வுகள் தவிசாளர் தேவேந்திர பெரேரா தலைமையில் இடம்பெற்றன. சபைக்கு சொந்தமான பொதுச் சந்தை கட்டட தொகுதி நிர்மாணிக்கப்பட்ட காலகட்டத்தில் அந்த காணியில் வாழ்ந்த குடும்பத்திற்கு கடை ஒன்றினை வழங்குவது தொடர்பிலான பிரேரணையொன்றை ஐக்கிய தேசிய கட்சியினர் முன்வைத்தனர். எனினும் இந்த பிரேரணையை சபை தவிசாளர் நிராகரித்ததை அடுத்து சபையில் அமளி துமளி ஏற்பட்டது.
பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் இடையில் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க கிரிக்கெட் விளையாட்டு தொடர்பாக கருத்து வெளியிட்டார்.
குதிரை ஓட்டத்தில் மாத்திரமே பந்தயம் பிடிக்க முடியுமாக இருந்தது. ஆனால் 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் நமது சுமதிபாலவின் பத்திரிகையில் தற்போது கிரிக்கெட்டிலும் பந்தயம் போட ஆரம்பித்துள்ளனர். அண்ணன் குதிரை பந்தய பத்திரிகைகளை அச்சிடுகிறார். தம்பி இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக செயற்படுகிறார். 2016, 2017ஆம் ஆண்டுகளில் சிம்பாப்வே, பங்களாதேஷ் அணிகளுடனான போட்டித் தொடர்களில் விளையாடும் போது நாம் வெற்றி பெறுவதற்கு 70% வாய்ப்பு இருந்தது. நாம் தோல்வியடைவதற்கு 30% இருந்தது. எனினும் இந்த போட்டிகளில் பெரும்பாலும் நாம் தோல்வியடைந்தோம். நான் வீரர்களை குற்றஞ்சாட்டவில்லை என்றாலும் இந்த சந்தர்ப்பங்களில் சிற்சில விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. இங்கு இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக உரிய முறையில் விசாரணை நடத்த வேண்டும். சர்வதேச கிரிக்கெட் பேரவை இது குறித்து இதனைவிட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தனது சகோதரர் பந்தய முகவர் அல்லது சூதாட்ட முகவர் நிலைய வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார் என்பதை திலங்க சுமதிபாலவே ஒப்புக்கொண்டுள்ளார். அவரது தந்தையும் அதில் ஈடுபட்டதாக கூறினார். ஆனால் விளையாட்டுத்துறை சட்டத்தின் பிரகாரம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பந்தயம் பிடிக்கும் சூதாட்ட வர்த்தகத்தில் ஈடுபடுவோர் விளையாட்டுத்துறை நிர்வாகத்தில் ஈடுபட முடியாது என இருக்கிறது. இன்றைக்கு கிரிக்கெட் புதிய நிர்வாகத்தில் இரண்டு சங்கங்களில் மொஹாண்டி சில்வா தான் செயலாளர். இந்த இரண்டு சங்கங்களினதும் தலைவராக திலங்க சுமதிபால நியமிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறு இவ்வாறான நபர்களை நியமிக்க முடியும் என்பதை பார்க்க வேண்டிய பொறுப்பு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு உள்ளது.
மீண்டும் சந்திக்கலாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10:30 பின்னிரவு பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.